Cuddalore மாவட்டம் பல்லாவரநத்தம் ஊராட்சிக்கு உட்பட்ட பன்னிரண்டு கிராமங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு உதவித்தொகை வழங்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். Cuddalore மாவட்டத்தில் கடந்த முப்பதாம் தேதி ஃபேஞ்சல் புயல் மற்றும் மழை கொட்டி தீர்த்தது. புயல் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத விளம்பர திமுக அரசு பாதிப்புக்கு பிறகு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்குவதாக அறிவித்தது. ஆனால் பல்லாவரையாநத்தம் ஊராட்சிக்கு உட்பட்ட பன்னிரண்டு ஊராட்சிகளுக்கு இதுவரை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு உதவித்தொகை வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பன்னெண்டு ஊரை ஒதுக்கி விட்டுவிட்டு மற்ற ஊராட்சிகளுக்கு மட்டும் நிவாரணம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம் என்று நமக்கு புரியவில்லை. அதாவது இன்று காலையில் நமது தாசில்தார் வட்டாட்சியர் அவர்களும் நெல்லிக்குப்பம் காவல் ஆய்வாளர் அவர்களும் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு நிவாரணம் அல்ல வழங்கப்படும் என்று சொல்லியிருக்க உறுதி கூறியிருக்காங்க. அவங்க கொடுக்கவில்லை என்றால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் மக்களை திரட்டி பன்னெண்டு ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய அனுமதியோடு போராட்டம் நடத்துவோம், சாலை நடத்துவோம்.
கெடிலம் ஆற்றங்கரை அருகே வசிக்கும் தாங்கள் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை தங்களை எந்தவொரு அதிகாரியும் வந்து பார்க்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆறத்துக்கும் பக்கத்தில் இருக்கிறோம் நாங்கள். மழை பெஞ்சு வெள்ளம் வந்து நாங்கள் ராவும் பகலும் தூக்கம் இல்லாத மூணு நாளாக மூணு பகலாக அந்த புள்ளியில் வச்சுக்கின்னு லோலு பட்டுக்கின்னு லொங்க அழிஞ்சிக்கின்னு கிடக்குறோம். சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நாங்கள் நிலவரம் இல்லாத கிடக்குறோம். எங்கள் ஏரியாவில் யாரும் என்ன ஏதுன்னே வந்து பார்க்கல. ஊர் ஊராக எல்லாருக்கும் ரெண்டாயிரம் காசு கொடுக்குறாங்க, அரிசி காய்கறி சாமான் அது இதுன்னு கொண்டாந்து கொடுக்குறாங்க. நாங்களும் எங்களுக்கு யாருமே வந்து இது வரைக்கும் என்ன ஏதுன்னு பார்க்கல.
வீடெல்லாம் கூரை வீடு வச்சு நாங்கள் ஒழுவிக்கணும். இந்த புள்ளிகளும் கிள்ளிகளும் வச்சு யானை வச்சுன்னு கிடக்குறோம். மூணு நாலு நாளாக சோறு ஆக்காத எந்த பக்கம் கவுந்துருமோ எந்த பக்கம் வீடு ஊந்துருமோன்னு பயந்துக்கின்னு தூங்க கூட இல்லாத மூச்சுன்னு உக்காந்துங்கிறோம். அந்த டைமத்தில் கூட வந்து யாரும் பார்க்க மாட்றாங்க, போக மாட்றாங்க. எங்களுக்கு என்ன ஏதுன்னா கேட்க மாட்றாங்க. ஒரு வார்த்தை வந்து எங்கள் ஊர் அதிகாரி கூட வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்றாங்க.
ஆற்றுல தண்ணி வருது, சரி என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எட்டி கூட பார்க்க மாட்டேன்றாங்க இந்த அதிகாரிங்க. அந்த நாட்டில் மட்டும் இந்த ஓட்டு கேட்க மட்டும்தான் வந்து ஓட்டு போடுமான்னு கேட்குறாங்க. இந்த குழந்தைங்களை வச்சுன்னு கஷ்டப்படும் போது சரி தண்ணி வருது என்ன வருதுன்னு வந்து பக்கம் ஒன்றும் பார்க்க மாட்டேன்றாங்க. எவ்வளோ கஷ்டப்படுந்துருந்தாங்க. இந்த நல்ல தூக்கமே இல்லை எங்களுக்கு. அந்த மழை வரும்போது வீட்டில் அவ்வளோ பயந்துட்டு வந்தோம் நாங்கள். இந்த காற்று அடிக்கும் போதெல்லாம் யார் கிட்ட கூட வந்து எட்டி பார்க்க மாட்டேன்றாங்க.
விளம்பர திமுக அரசு அறிவித்தபடி நிவாரணத் தொகை வழங்காத பட்சத்தில் நாளை மிகப்பெரிய போராட்டம் நடத்தவுள்ளதாகவும் பல்லவராயநத்தம் கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இதேபோல விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே இரண்டாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் வழங்காத திமுக அரசை கண்டித்து கூட்டேரிப்பட்டு கூட்ரோட்டில் சாலை மறியலில் ஈடுபட முயன்ற நூற்றுக்கும் மேற்பட்டோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்து அழைத்து சென்றபோது அரசு பேருந்திலேயே இரண்டாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் வழங்காத திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பி தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
போராடுவோம், போராடுவோம். பெஞ்சால் புயல் வெள்ள நிவாரணம் கிடைக்கும் வரை போராடுவோம். விழுப்புரம் மாவட்ட அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் கார்டுகளுக்கும் தமிழக அரசு அறிவித்த வெள்ள நிவாரண தொகையினை.